அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது குரலற்ற மக்களின் குரல் வியூகம் டிவியின் பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் ரீனா ஜனூபர். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி மீண்டும் குறைப்பு. வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக அதிவேக வீதியில் பயணிக்கும் அனைவரும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம், அரசாங்கம் அறிவிப்பு. கிராமிய மட்டத்தில் சிறுவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சமுதாய நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை அமல்படுத்தும் நாடளாவிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்று நிந்தவூர் பிரதேச செயலகத்தில் முன்னெடுப்பு. இனி விரிவான செய்திகள். அண்மையில் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி அண்மையில் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட தீர்வை வரி நாற்பத்து நான்கு சதவீதத்திலிருந்து முப்பதாக குறைக்கப்பட்டு அரசாங்கத்தின் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தையின் பயனாக அது மீண்டும் இருபது சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமத்தில் இருந்த இலங்கையானது அமெரிக்காவின் அதிகப்படியான தீர்வை வரியினால் திணறிக் கொண்டிருந்த வேளையில் இந்த தீர்வை வரி குறைப்பானது ஏற்றுமதியாளர்களுக்கும் ஒரு சிறு ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. காலப்போக்கில் இன்னும் இந்த தீர்வை வரியை குறைப்பதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுப்பதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நடக்கும் அதிகப்படியான வாகன விபத்துக்களை குறைப்பதற்காக வாகன சாரதிகள் உட்பட பின் இருக்கையில் அமர்ந்திருப்பவரும் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் வாகனங்களை நிறுத்தி பாதுகாப்பு தரப்பினரால் பரிசோதனை நடாத்தப்பட்டு இது தொடர்பான அறிவுரைகளும் வழங்கப்பட்டது. பயணிகளின் பாதுகாப்பை கருத்திற்கொண்டு இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் பத்தாம் திகதி நடைபெறும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் செயலமர்வுகளை நடத்துவதற்கு ஆறாம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சம்மாந்துறையை சேர்ந்த பதினான்கு வயது மாணவி ஜலீல் ஃபாத்திமா மின்ஹா பொன்னாடை போர்த்தி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். மின்மினி மின்ஹா சம்மாந்துறை அல் அர்சத் மகா வித்தியாலயத்தில் தரம் ஒன்பதில் கல்வி கற்று வருவதுடன் காலநிலை மாற்றங்கள், பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனை எதிர்ப்பு தொடர்பான விழிப்புணர்வு உரைகளை நிகழ்த்தி வருபவராவார். இன்றைக்கு இருபத்து ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட மரக்கன்றுகளை சுய முயற்சியில் நட்டதோடு இலங்கை தீவில் விழிப்புணர்வு உரையினை இரண்டு இலட்சத்து ஐம்பத்து ஆயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு நிகழ்த்தியுள்ளார். இலங்கை தேசத்தில் பற்பல அமைப்புகளினால் எழுபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுக்கொண்டதோடு தெற்காசிய நாடுகளில் மிக வயது குறைந்த சுற்றுச்சூழலியல் விழிப்புணர்வாளர் என்ற சர்வதேச விருதோடு உலகளாவிய ரீதியில் இருபதுக்கும் மேற்பட்ட விருதுகளையும் பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் பெற்றுக்கொண்ட மிக வயது குறைந்த சிறுமி இவராவார். சாய்ந்தமருதில் சீனி நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதனால் அதனை கண்காணிக்கும் முகமாக சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் இம்மாதம் முப்பத்து ஓராம் திகதி வரை சாய்ந்தமருதில் இருக்கின்ற மக்கள் கூடும் இடங்களான கடற்கரை பிரதேசம், சந்தை, பள்ளிவாசல்கள், பாடசாலைகள் போன்ற இடங்களில் வருகை தரும் மக்களினுடைய சீனியின் அளவை கண்டறிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் வழிகாட்டல் மற்றும் ஆலோசனை வழங்குவதற்காகவும் எழுமாறாக கணக்கெடுப்பு இடம்பெற்று வருகின்றது. அதில் ஓர் அங்கமாக கடந்த வியாழக்கிழமை சாய்ந்தமருது மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் லுகர் தொழுகைக்காக வருகை தந்த மக்கள் அனைவருக்கும் சீனி பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. சாய்ந்தமருது பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் எம் எச் சனூஸ் காரியப்பர் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் வைத்தியசாலை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். சிறுவர்களின் பாதுகாப்பு என்பது சமூகத்தின் ஒட்டுமொத்த வளத்திற்கான அடித்தளமாகும். இந்நோக்கத்தை முன்னிறுத்தி கிராமிய மட்டத்தில் சிறுவர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான நாடளாவிய நிகழ்ச்சி திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு நிகழ்வு நிந்தவூர் பிரதேச செயலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வு பிரதேச செயலாளரும் சட்டத்தரணியுமான ஏ எம் அப்துல் லத்தீப் அவர்களின் வழிகாட்டலின் கீழ் உதவி பிரதேச செயலாளர் டி ஜெசான் அவர்களின் தலைமையிலும் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் வை எம் இம்ரியாஸ் அவர்களின் ஒருங்கிணைப்பிலுமாக சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது.
இதன் வளவாளர்களாக நிந்தவூர் பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளர் டி ஜெசான், நிந்தவூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ டபிள்யூ எஸ் நிசாந்த விக்ரம, நிந்தவூர் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஏ எம் எம் ரசீன் ஆகியோர் சிறப்புரைகளை நிகழ்த்தியதுடன் நிந்தவூர் பிரதேசத்திற்குட்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பள்ளிவாசல் தலைவர்கள், செயலாளர்கள், உறுப்பினர்கள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பிரதேச செயலக உத்தியோகத்தர் ஆகியோரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் முக்கிய நோக்கமாக சமூகத்தின் சக்தியை ஒருங்கிணைத்து சிறுவர்கள் மீது நேரும் ஆபத்துக்களை குறைத்தல், போதை வஸ்து தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தல், பாதுகாப்பான சூழலை உருவாக்குதல் ஆகும். இது போன்ற உங்கள் செய்திகளும் பிராந்திய செய்திகளும் வியூகம் டிவியில் இடம்பெற விரும்பினால் உங்கள் புகைப்படம் மற்றும் அந்த செய்தி தொடர்பான காணொளிகளையும் எங்கள் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்க முடியும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு பூஜ்ஜியம் ஏழு மூன்று மூன்று ஆறு ஒன்று. எமது மின்னஞ்சல் முகவரி Vyugam T V at Gmail dot com. இத்துடன் வியூகம் டிவியின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. இது குரலற்ற மக்களின் குரல். நன்றி, வணக்கம்.